ஆண்டி இருக்கும்.
கேட்டுட்டு கேட்டுட்டு போனுங்க.
சாயங்காலண்டி ஆண்டி ஒரு இடம்
நானு ஒரு லைவ் ஆஃப் பண்ணுங்க.
ஆன் பண்ணவா ஆஃப் பண்ணவா?
போங்க.
ஆமா. ஓ தெய்வமே, நீ மேலாண்டி மினிமா வரல வரல வரல. நீ முதல்ல கீழே இறங்கு. வித்யா வித்யா என்ற மின்னு.
சிலுக்குவார் பெட்டி சிங்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க லைவில் வாங்க. வந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்க. யார் அது லைவில் இருக்கிறீங்க சொல்லுங்க.
ஏ அம்மா விழிச்சு கேளுங்க ப்ளீஸ். நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன். என்ன நான் இங்கே பேன் போடுவேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். மாமி உள்ளது கிடச்சா? மாமி உள்ள தந்தா? பிளவுஸ் தந்தா?
இல்ல அம்மா வாங்கி தரல.
அப்ப கொடுத்துருக்காது.
யார்கிட்ட? அஜிங்கிட்டயா?
மேல. வணக்கம் வணக்கம். லைவ்ல யார் அது இருப்பது?
வாங்க மேல போ, மேல போ.
அதான் வேண்டாம் அன்சா, விடாத விட்டா நீ சீரியஸா விடாத. நீ இல்லைன்னா போ மேல. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க.
எங்களுக்கும் தரணும். அம்மா, அவ மட்டும் வாட்டர் பலூனை தூக்கியா?
போல இதை நான் அங்கிருந்து கொண்டு வந்தது.
ஸோ தெய்வமே, இது என்ன துணி கீழே கிடக்கா?
அம்மா, வாட்டர் பலூன்.
ஓய், துணி எடுத்தியா?
ஒரே ஒரு பலூன் தாட்டி, ஒரு பலூன் தாட்டி திருசா, ஒரே ஒரு பலூன் தாட்டி.
உன துணி தான் கிடக்கு. வணக்கம் வணக்கம்.
உன ஒரு பலூன், அப்போ உன ஸ்னேக் பலூன் எடு. ஆ.
வணக்கம்.
கீழே இடு.
Hi hi.
Jessica, அந்த நூலு மட்டும் எடுத்துட்டு
போட்டுமா?
கேளா, ஓகே. ஐயே.
விஷ்ணு அப்படி. எங்க விழுந்து ஐ.
இது என்னது? உனக்கு உணர்ந்து கிடந்தது.
அம்மா, கேட். சரி, நான் கீழே கொண்டு போறேன். சுத்தம் தட்டி வேணாம் அது.
நீங்களே.
ஹாய் ஹாய், வாங்கோ. இங்க பண்ணி அலப்பறைய பாருங்கோ. ஐயோ, சரி வேலை.
ஏ போச்சே, பலூன் பிரிந்ததே.
அதுல ஜெசிகா, அதுல அப்படியே தட்டிடும்.
ஓய் தெய்வமே.
வெள்ளம் வெள்ளத்துல விளையாடலாம்.
பண்ணிய வேலைக்கு பாரு, அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறது.
அவதான் வாட்டர் பலூனை தூக்கி எறிஞ்சா.
நீர் நீர் தலை நீர் ஈரம் இருக்கு. நான் இப்படிதான் இப்ப அவங்க கூட சேர்ந்து ராசி ராசியை கூட தான் சேரேன்.
அம்மா, பைக்ல குட்டி தந்தையில பலூன் தந்தையில உண்மைதான்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
உங்க அண்ணனை தந்தேன்னா இதுதான்.
என்னாச்சு? இங்க அட்டகாசம் பண்ணி போட்டிருக்கு பாருங்க.
எடுத்து ஒதுக்கி வை இதெல்லாம்.
அவ்விய தூக்கி போட்டது.
டேய், உம்மா கேட்ட செப்பல் அடிச்சா.
இதெல்லாம் ஒதுக்கு.
ஆமா, அப்படிதான் அடிச்சோனே. என்ன தைரியம் என்ன நீ குட்டிகள்ட்ட உண்மை கேப்ப?
இதெல்லாம் ஒதுக்கி வை.
கடவுளே, தெய்வ, இது யாரு கால் தூ. மோனே மோனே, அந்த பக்கெட்டு உள்ள பறக்கி வை.
கொஸ்டின் பேப்பர்.
ஆ, எல்லாத்தையும் பக்கெட்டு உள்ள பறக்கி வை. அம்மா ரிட்டர்ன் கழுவலாம்.
நீ செருப்பு பறக்கிச்சியா?
ரிட்டனா?
எடா, இதை பறக்கி வச்சுட்டு.
அறிவு இருக்கா?
இது இருக்கா?
நான் இதை பறக்கிறேன் உள்ளதை.
கேரளாவா? கன்னியாகுமரி, கன்னியாகுமரி.
நீ பழ பழ பழ. சுப்பு.
நன்றி நன்றி. அட்டகாசம்.
மிக்க நல்லா கீழே சும்மா இல்ல. இங்க சித்திட்டதா?
ஸ்னேக் பலூன் எடுத்து.
வாட்டர் பலூனு வெள்ளம் நிற. மக்களே, இதெல்லாம் எடுத்து உள்ள போட சொல்லு.
விட்டாங்க.
நேரு துணி இப்ப இட்டு கொடுத்தேன்.
மொவள முதல்ல அடக்கு. அட்டே.
இதெல்லாம் பறக்கி வை. எங்கதான் அக்கா இந்த பலூன் தருவ. எல்லாம் பறக்கி உள்ள போடு. பக்கெட்டுக்குள்ள போடு. பக்கெட்டுக்குள்ள போடு தர.
இப்ப யாரு வாட்டர் பலூன் வாங்கிட்டு வந்தா?
நான் கொண்டு வந்தது.
எல்லாம் உள்ள பறக்கி போடு. எல்லாம் வை.
இன்னும் வாடி வாடி பண்டம் தரேன்.
பறக்கி பறக்கி எல்லாம்
நம்ம கீழே போவோம் வா.
பறக்கி.
மக்களை ஆദ്യം இதெல்லாம் நீட்டாக்கிட்டு போனா மதி. பக்கெட்டு.
வா வா பண்டம் இல்லை பண்டம் தரேன். நான் வர மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
ஆமா, நான் வர மாட்டேனே.
துணி என்ன நினைச்சீங்க? பாரு.
அவளுக்கு அது ஏன் ஒண்ணுதான்
அம்மா துணி நினைச்சாத.
பெருசா உனக்கு அம்மா
இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா பாப்பா, இங்க கொண்டு வா, இங்க கொண்டு வா.
துணி.
டே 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 ஒரு
அம்மா நான் உங்களுக்கு பெருசுதான்.
அப்ப பையப்படி பையப்படி மேலி துணி நனைஞ்சிரா.
பிஎம்எம்ஐ பாரு.
இனி என்ன வீட்டுல இதுதான் இதுக்கு வேலையா இருக்கும்.
வினிதா வாட்டி வினிதா வாட்டி என்னத்துக்கு
நேரம் அவளுக்கு தான்
அடியில இப்படி வெயிட் ஏறான் இப்ப.
மக்களை வெள்ளம் வேஸ்ட் ஆக்கியது எதுக்கு இப்படி?
நேர்ல எத்தனை லிட்டர் வெள்ளம்
இங்க பாருங்க,
என்னைய போகும்போது 10 ரூபா 20 ரூபா கொடுத்து வெள்ளம் வேண்டி குடிச்சதியா?
இங்க கொண்டா,
இப்ப பொட்டம் பாரு.
இங்க கொண்டா.
பாம்பே
பிள்ளை தலை
பாட்டி என்ன வருது?
டே, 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 டே.
நேரு காலு இல்ல அவன் தான் புடிச்சான். ஒரே கையில இருந்து தான் புடிச்சி.
ஏ சக்சஸ், கேம் ஓவர்.
ஏய் இப்படிதான் இனி பண்ணும் பாரு.
அம்மா பலூன் வாங்கிதாங்க. என்னத்துக்கு? தண்ணி அடைச்ச.
இனி நீ தண்ணி அடைச்ச.
அம்மா பலூன் வாங்கி தாங்க. எதுக்கு? தண்ணி அடைச்ச.
ஆட்டத்தை பாரு.
அட்டக்காரி.
Okay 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 okay, bye.
இங்க பாருங்க.
ஒரு சித்தி
நான் கஷ்டப்பட்டு இன்னும் அலை போட்ட பத்தி
சித்திக்கு ஒருக்கா தாங்க.
மோனே
வர கிட்டே இருக்கியா?
சித்திக்கு ஒரு
சித்தியாரு சித்தியாரு
மக்களை உணர்ந்த துணி இல்லை எடுக்கு.
யாரு சித்தி சித்தி தாங்க.
நெட்டலா? அம்மா சித்தியாரு. அம்மா உங்க தங்கச்சி இவ்வளவு பெருசா இருக்கு. அம்மா மேலே எப்படி
சித்தி சித்தி தார. சித்தி தாரேன்.
கேட்டேன்.
இந்த ஜெர்சில புடிச்சு நகை வச்சு.
ஓகே.
ஏறு தலை ஈரம். இனி தூத்தி படுத்த நீட்டாக்குங்க. நான் இனி பெயிண்ட் ஆரம்பிக்கலாம்.
அந்த ஜெர்சி வாங்க போவேன்.
நம்ம போவோம் அடுத்து நம்ம தான் காசு.
நாங்க தண்ணி ஊத்தியான். வாங்க, தண்ணி ஊத்தியான். பொட்டி.
பாட்டி.